안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் படங்களுக்கான சில விடயங்களை பார்க்க போகிறோம். ஏற்கனவே 36 பாடப்பகுதிகளுக்கான படங்களுக்கான விளக்கங்களை பார்த்துருக்கோம். பார்க்காத நபர்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கொரிய மொழியை தமிழ் மொழி மூலம் படிக்கிற அனைவருக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எவ்வாறான வீடியோக்கள் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாடப்பகுதிக்கு போகலாம். இப்போ 37வது பாடப்பகுதி. 37வது பாடப்பகுதி கொடுத்துருக்காங்க. சுரிப்புனுல் கொக் ததுப்சியோ. சுரிப்புனுல் கொக் ததுப்சியோன்னு சொல்லும்போது சுரிப்புன் சொல்லும்போது நுழைவாயில், அதாவது என்ட்ரன்ஸை தயவு செய்து மூடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நுழைவாயிலை தயவு செய்து மூடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதலாவதாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவாயில். தேவாயில்னு சொல்லும்போது உரையாடல் ஒன்று. உரையாடல் ஒன்று தொடர்ந்து நமக்கு படங்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். முதலாவது படங்களுக்கான தலைப்பு. படங்களுக்கான கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கிசுக்சான்னு கொடுத்துருக்காங்க. கிசுக்சான்னு சொல்லும்போது தங்குமிடம். கிசுக்சானா தங்குமிடம். கிசுக்சான்னு தங்குமிடம், அதாவது கொரிய நாட்டில் வந்து மனிதர்கள் தங்குறதுக்கு பயன்படுத்துகிற இடத்தை தான் சொல்கிறாங்க கிசுக்சா. கிசுக்சா தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்படுது. முதலாவதா பங்குன்னு கொடுத்துருக்காங்க. பங்குன்னு சொல்லும் போது அறை, அதாவது ரூமை சொல்கிறாங்க. நமக்கு கிடைக்கிற ரூமை தான் சொல்கிறாங்க பங். அடுத்ததா பொக்தோ. பொக்தோன்னு சொல்லும் போது கொரிடோர். பொக்தோன்னு சொல்றது வந்து கொரிடோர். அடுத்ததா கெதான். கெதான்னு சொல்லும் போது படிக்கட்டை சொல்கிறாங்க. கெதான்னா படிக்கட். அடுத்து சுரிப்முன். சுரிப்முன்னு சொல்லும் போது நுழைவாயில், என்ட்ரன்ஸை சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்ததா செத்தக்சில். செத்தக்சில்னு சொல்லும் போது லொன்ட்ரி ரூமை சொல்கிறாங்க. அதாவது ஆடைகளை கழுவ பயன்படுத்துகிற ரூமை தான் சொல்கிறாங்க செத்தக்சில். அடுத்து சவோசில். சவோசில்னு சொல்லும் போது குளியலறையை சொல்கிறாங்க. சவோசில்னா குளியலறை. அடுத்ததா ரூம்மேட்டு. ரூம்மேட்னா நம்மளோட ரூமில் வசிக்கிற நண்பர்களை தான் சொல்கிறாங்க ரூம்மேட்டு. அடுத்ததா குவான்ட்ரியின். அடுத்ததா குவான்ட்ரின்னு சொல்கிறது வந்து மேலாண்மையாளர், அதாவது நம்மளை வந்து பார்த்துக்கிற நபர். அடுத்ததாக கொடுக்கப்பட்டது யுக்சிகில் சிக்கிதா. யுக்சிகில் சிக்கிதான்னு சொல்லும் போது விதிகளை கடைபிடித்தல். யுக்சிகில் ஒக்கிதான்னு சொல்லும் போது விதிகளை கடைபிடிக்காமை. அப்போ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கான விளக்கங்களை மீண்டும் ஒரு தடவை பார்க்கலாம். முதலாவதாக கொடுத்திருக்கிறது பங். பங்குன்னு சொல்லும் போது அறை, பொக்தோ கொரிடோர், கெதான் படிக்கட். அடுத்ததா சுரிப்முன் நுழைவாயில சொல்கிறாங்க என்ட்ரன்ஸ். அடுத்ததா செத்தக்சில். செத்தக்சில்னு சொல்லும்போது லொன்ட்ரி ரூம், சவோசில்னு சொல்லும்போது குளியலறை, ரூம்மேட்டுன்னு சொல்லும்போது நம்மளோட ரூமில் இருக்கவங்க, ரூமில் இருக்க நண்பர்கள். அடுத்து குவான்ட்ரியின். குவான்ட்ரின்னு சொல்லும்போது மேலாண்மையாளர்.
யுக்சிகில் சிக்கிதான்னு சொல்லும்போது விதிகளை கடைபிடித்தல், யுக்சிகில் ஒக்கிதான்னு சொல்லும்போது விதிகளை கடைபிடிக்காமை. அடுத்ததா பாடப்பகுதிக்கான இரண்டாவது உரையாடலுக்கான படம். படங்களுக்கான தலைப்பு நெங்னன் பங்கி. நெங்னங் பங்கின்னு சொல்லும்போது குளிரூட்டுதல் மற்றும் வெப்பமாக்குதல். குளிரூட்டல் மற்றும் வெப்பமாக்குதல் என்ற தலைப்பு தான் கொடுத்துருக்காங்க. முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது நெங்பங். நெங்பங்னு சொல்லும்போது குளிரூட்டுதல், அதாவது ஏசி காற்றை வாங்குறத சொல்கிறாங்க. அடுத்து ஹேயாகோன். ஹேயாகோன்னு சொல்லும்போது ஹேயா கண்டிஷனர். அடுத்ததா சொன்புங்கி. சொன்புங்கின்னு சொல்லும்போது ஃபேன். சொன்புங்கினா ஃபேன். அடுத்ததா நன்பங். நன்பங்னு சொல்லும்போது சூடாகிறத சொல்கிறாங்க. நன்பங்னா சூடாகிறத சொல்கிறாங்க. அடுத்து சொங்கி நன்றோ. சொங்கி நன்றோன்னு சொல்லும்போது எலக்ட்ரிக் ஹீட்டர், அதாவது மின்சார ஹீட்டரை சொல்கிறாங்க. அடுத்ததா சொங்கி சங்பன். சொங்கி சங்பன்னு சொல்லும்போது எலக்ட்ரிக் பிளாங்கெட்டை சொல்கிறாங்க, அதாவது மின்சார போர்வையை சொல்கிறாங்க. அடுத்ததாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது சுவிச்சிரில் கியோதா. சுவிச்சிரில் கியோதான்னு சொல்லும்போது சுவிட்சை வந்து ஆன் பண்ணுறது. சுவிச்சிரில் கிதான்னு சொல்லும்போது சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணுறது. அடுத்து பிளக்கிரில் கொத்தா. பிளக்கிரில் கொத்தான்னு சொல்லும்போது ஃப்ளக்கை வந்து போடுறத சொல்கிறாங்க. பிளக்கிரில் பொப்தான்னு சொல்லும்போது ஃப்ளக்கை கலட்டுறதை சொல்கிறாங்க. மீண்டும் ஒரு தடவை படங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் நெங்பங். நெங்பங்னு சொல்லும்போது ஏசி காற்றை வாங்குறத சொல்கிறாங்க, அதாவது குளிர் காற்றை வாங்குறது. ஹேயாகோன். ஹேயாகோன்னு சொல்லும்போது ஏர் கண்டிஷனரை சொல்கிறாங்க, ஏசி. அடுத்ததாக சொன்புங்கி. சொன்புங்கின்னு சொல்லும்போது ஃபேன். அடுத்து நன்பங். நன்பங்னு சொல்லும்போது சூடாகிறத சொல்கிறாங்க. சொங்கி நன்றோ. சொங்கி நன்றோன்னு சொல்லும்போது எலக்ட்ரிக் ஹீட்டரை சொல்கிறாங்க. அடுத்ததா சொங்கி சங்பா. சொங்கி சங்பன். சொங்கி சங்பன்னு சொல்லும்போது மின்சார போர்வையை சொல்கிறாங்க. அடுத்ததா சுவிச்சிரில் கியோதா. சுவிச்சிரில் கியோதான்னு சொல்லும்போது ஃப்ளக்கை வந்து சுவிட்சை வந்து போடுறத சொல்கிறாங்க, சுவிட்சை ஆன் பண்ணுறதை சொல்கிறாங்க. சுவிச்சிரில் கிதான்னு சொல்லும்போது சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணுறதை சொல்கிறாங்க. பிளக்கரில் கொத்தான்னு சொல்லும்போது ஃப்ளக்கை வந்து போடுறது. பிளக்கரில் பொப்தான்னு சொல்லும்போது ஃப்ளக்கை வந்து கலட்டுறதை சொல்கிறாங்க. இதோட இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்கள் நிறைவடையுது. இதை தொடர்ந்து அடுத்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். 38வது பாடப்பகுதி. 38வது பாடப்பகுதியின் தலைப்பு ஹில்லன் மசினாயோ. ஹில்லன் மசினாயோன்னு சொல்லும்போது வேலை செய்ய ஆசை வருகிறது. அதான் பாடப்பகுதியின் தலைப்பு, வேலை செய்ய ஆசை வருகிறது. இந்த பாடப்பகுதிக்கான படங்களுக்கான விளக்கங்களை இப்போ பார்க்க போகிறோம்.
முதலாவது உரையாடல் கொடுத்துருக்காங்க. உரையாடலை தொடர்ந்து நமக்கு வந்து படங்களுக்கான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அடுத்ததா படப்பகுதிக்கான தலைப்பு கொடுத்துருக்காங்க. சிக்ஜங்வி புன்விகா. சிக்ஜங்வி புன்விகான்னு சொல்லும்போது பணியிடத்தினுடைய சூழ்நிலைகள். அப்போ பணியிடத்தினுடைய சூழ்நிலைகள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக கொடுக்கப்பட்டுள்ளது தொங்ரியோ. தொங்ரியோன்னு சொல்லும்போது சக ஊழியர்கள். தொங்ரியோன்னு சொல்லும்போது சக ஊழியர்கள். சங்சா, சங்சான்னு சொல்லும்போது உயர் அதிகாரி. சங்சான்னு சொல்லும்போது உயர் அதிகாரி. புவா, புவாஹன்னு சொல்லும்போது கீழே வேலை செய்கிறவங்க, அதாவது கீழே அதிகாரிகள். உயர் அதிகாரிகளுக்கு கீழே வேலை செய்கிற நபர்களை தான் சொல்கிறாங்க புவா. புவாவை தொடர்ந்து அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள விடயம் சாய்கா சோதா. சாய்கா சோதான்னு சொல்லும்போது நன்றாக பழகுதல். சாய்கா சோதா நன்றாக பழகுதல். சாய்கா நப்புதான்னு சொல்லும்போது நன்றாக பழகாமை, அதாவது எதிர்மறையாக காணப்படுறது. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது கியோக்ரியோ ஹாதா. கியோக்ரியோ ஹாதான்னு சொல்லும்போது ஊக்குவித்தல், அதாவது சக ஊழியர்களை வந்து ஊக்குவிக்கிறத சொல்றாங்க. அடுத்ததா சொரோ வியேச்சுதா. சொரோ வியேச்சுதான்னு சொல்லும்போது ஒருவருக்கொருவர் அக்கறை செலுத்துறத சொல்றாங்க. புன்விகா சோதான்னு சொல்லும்போது சூழ்நிலைகள் நன்றாக இருக்கிறது, அதாவது நம்ம பணியிடத்துல வேலை செய்யும் போது நம்மளுடைய சூழ்நிலைகள் வந்து நன்றாக இருக்கிறதுக்கு தான் சொல்றாங்க புன்விகிகா சோதா. அடுத்ததா புன்விகிகா நப்புதான்னு சொல்லும்போது நம்மளுடைய வேலை செய்கிற சூழல் வந்து மோசமானதாக இருக்குது. அடுத்ததா சயுரோப்தா. சயுரோப்தான்னு சொல்லும்போது சுதந்திரமாக வேலை செய்கிறது, அதாவது ரூல்ஸ் எல்லாம் ரொம்பவும் கட்டுக்கோப்பாக இல்லாமல் சுதந்திரமாக வேலை செய்கிறது. அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது யுயிரி ஒம்கியோகாதா. யுயிரி ஒம்கியோகாதான்னு சொல்லும்போது விதிகள் வந்து கட்டுப்பாட்டுடையதாக காணப்படுறது, அதாவது நம்ம சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் இறுக்கமாக காணப்படுறதை சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து அடுத்த படங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். அடுத்ததாக கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தொங்ரியோவாவி கல்துங். தொங்ரியோவாவி கல்துங்னு சொல்லும்போது சக ஊழியர்களுடைய மோதல்கள், சக ஊழியர்களுடைய மோதல்கள் தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக கொடுக்கப்பட்டது தெரிதா. தெரிதான்னு சொல்லும்போது அரைகிறத சொல்கிறாங்க, அதாவது அடிக்கிறது அரைகிறத சொல்கிறாங்க தெரிதா. அடுத்து மத்தா. மத்தானா அடிக்கிறத சொல்கிறாங்க, மத்தானா அடிக்கிறத சொல்கிறாங்க. யகுல்ஹாதா. யகுல்ஹாதான்னு சொல்லும்போது ஏசுறத சொல்கிறாங்க, அதாவது சபிக்கிறது ஏசுறத சொல்கிறாங்க யகுல்ஹாதா. அடுத்து சஜுங்குல் நேதா. சஜுங்குல் நேதான்னு சொல்லும்போது எரிச்சல் அடைதல். சஜுங்குல் நேதான்னு சொல்லும்போது எரிச்சல் அடைகிறத சொல்கிறாங்க. சஜுங்குல் அதானா சஜுங்குல் நேதா, சஜுங்குல் நேதான்னு சொல்லும்போது எரிச்சல் அடைகிறது. அடுத்ததா வாகானாதா. வாகானாதான்னு சொல்லும்போது கோபம் கொள்ளுதல். வாகானாதானா கோபம் கொள்ளுதல். அடுத்து வாரல் நேதா. வாரல் நேதான்னு சொல்லும்போது கோபத்தை இழத்தல்.
சவுமுலாதா. அடுத்ததா சவுமுலாதா. சவுமுலாதான்னு சொல்லும்போது சண்டை செய்கிறது. சவுமுலாதானா சண்டை செய்கிறது. அடுத்ததா மல்ததுமுலாதா. மல்ததுமுலாதான்னு சொல்லும்போது முரண்படுதல், வாதிடுதல் என்பதை சொல்கிறாங்க. முரண்படுதலை சொல்கிறாங்க. அடுத்ததா ஒயேஹாதா. ஒவேஹாதான்னு சொல்லும்போது தவறாக புரிந்து கொள்ளுதல். அடுத்து ஹுவேரில் புல்தா. ஹுவேரில் புல்தான்னு சொல்லும்போது தவறாக புரிந்து கொண்டதை வந்து திருத்தி கொள்றதை சொல்கிறாங்க. அடுத்து சாகுவாதா. சாகுவாதான்னு சொல்லும்போது மன்னிப்பு கேட்குறது. வயஹாதா. வயஹாதான்னு சொல்லும்போது நண்பர்களாகுதல். இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다. நன்றி. சல்கா.